தக்காளிகளில் தேனி மாவட்ட தக்காளிக்கு தேன் சுவை உண்டு. இடைப்பட்ட காலத்தில் கர்நாடக விதையில்லா தக்காளி மக்களிடம் வரவேற்பை பெற்றுவிட்டதால் தேனி தக்காளி சிறப்பிழந்து காணப்படுகிறது. தக்காளி போதிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் அல்லாடி வருகின்றனர். இது பற்றிய ஒரு சிறப்பு பார்வை இதோ உங்களுக்காக.
தமிழகத்தில் தேனி மாவட்டம் பல்வேறு சிறப்புகள் பெற்றது. வைகை அணை, மஞ்சளாறு அணை, சோத்துப்பாறை அணை போன்ற அணைகளையும் குறும்பக்கரை அருவி, சுருளி அருவி போன்ற அருவிகளையும் தன்னகத்தே கொண்டுள்ள பெருமை தேனி மாவட்டத்திற்கு உண்டு. குளிர்ச்சிக்கும் குடிநீருக்கும் பஞ்சமில்லாத தேனி மக்கள் பிரதான தொழிலாக விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகின்றனர். இங்கு நெல்லுக்கு அடுத்தபடியாக தென்னை, கரும்பு, பயிர் வகைகள், காய்கறி வகைகள் அதிக அளவு பயிர் செய்யப்படுகிறது. இதில் தக்காளி மட்டும் சுமார் ஐந்தாயிரத்து இருநூறு ஏக்கர் அளவில் பயிர் செய்யப்படுகிறது. உணவின் சுவையை தனித்து காட்டும் தனித்தன்மை தேனி தக்காளிக்கு உண்டென்பதால் திருச்சி, கோவை, பொள்ளாச்சி, சென்னை வியாபாரிகளும் அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடக வியாபாரிகளும் தினமும் தேனி மார்க்கெட்டுக்கு வந்து ஏலம் எடுத்து தக்காளிகளை லாரிகளில் அள்ளிச் செல்வார்கள். அந்த தக்காளி இன்று போதிய விலை இல்லாமல் போய்விட்டதாக தேனி மாவட்ட விவசாயிகள் வருத்தப்படுகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டாக போதிய மழை இல்லாமல் போனதால் தேனி மாவட்டத்தில் தக்காளி உற்பத்தி குறைந்தது. இந்த காலகட்டத்தில் பெங்களூரிலிருந்து வந்திறங்கிய விதையில்லா தக்காளி, ஒட்டுரக தக்காளி போன்றவை சந்தைப்படுத்தப்பட்டு மக்களிடம் வரவேற்பை பெற்றது. இந்த காலம் தேனி மாவட்ட விவசாயிகளுக்கு கெட்ட காலமானது. இந்த ஆண்டு நல்ல மழை பெய்துள்ளதால் தேனி மாவட்டத்தில் தக்காளி விளைச்சலுக்கு குறைவில்லை. ஆனால் கொத்து கொத்தாக காய்த்து குலுங்கும் தக்காளியை பறித்து பெட்டிகளில் பக்குவப்படுத்தி சந்தைக்கு கொண்டு போனால் போதிய விலை கிடைப்பதில்லை. கிலோ ஒரு ரூபாய் முதல் இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரைதான் போகிறது. இதனால் நொந்து போயிருக்கும் விவசாயிகள் நெல் மற்றும் கரும்புக்கு அரசு விலை நிர்ணயம் செய்துள்ளது போல தக்காளிக்கும் விலை நிர்ணயம் செய்தால்தான் கடன் தொல்லையால் உயிரிழக்கும் விவசாயிகளை மரணத்திலிருந்து காப்பாற்ற முடியும் என வேதனை குரல் எழுப்புகின்றனர்.
களை எடுத்து உரம் வச்சு அதுக்கு வேலை செஞ்சு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை. அஞ்சாள் எடுக்கிறோம், அஞ்சாளுக்கு சம்பளம் கூட இல்லை, அந்த பொட்டி வாடகைக்கு கூட இல்லை. நாங்கள் என்ன செய்யறது, விளைஞ்சதை எடுக்கணும்னு தான் இந்த வேலை செய்கிறோம். எங்களுக்கு விலை வேணும், விலை போட்டு கொடுக்கணும்.
பயிர் செய்யும் காய்கறிகள், பயிர் வகைகள், தானியங்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்து விவசாயிகளை அரசு பாதுகாக்காவிட்டால் விவசாய நிலங்கள் வீட்டடி நிலங்களாக மாறுவதை தடுக்க முடியாத நிலை உருவாகிவிடும் என்பதை அவர்கள் எச்சரிக்கையாகவே தெரிவிக்கின்றனர்.
மத்திய மாநில அரசுகள் வழங்கும் உரம், மருந்து, விவசாய கடன் அனைத்தும் மானியத்துடன் அந்தந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு கிடைத்திட விவசாயத்துறை மற்றும் வங்கிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட வேண்டும் என்பதும் விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. சத்தியம் செய்திகளுக்காக தேனியிலிருந்து செய்தியாளர் பெரியசாமி.